இன்றைக்கு காரைக்குடி மாநகராட்சி முழுவதும் மக்கள் வெள்ளத்தில் முழுகி இருக்கின்றன. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், கண்கொள்ளா காட்சியா இருக்குது. இதுவே இந்த தொகுதி வெற்றிக்கு அறிகுறி. விளையும் பெயர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. வெற்றியுடைய அறிகுறி இங்கே இருக்கின்ற எழுச்சியிலே தெரிகிறது. இன்றைக்கு காரைக்குடிக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. இங்கே காரைக்குடி வள்ளல் அழகப்ப செட்டியார் என்று சொன்னால் இந்த நாடே அறியும். அவர் கொடை வள்ளல். பல்வேறு கல்விக்காக தன்னுடைய சொந்த நிலத்தை இந்த கல்வி சிறக்க, இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு கல்வி கிடைக்க சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை கொடுத்த வள்ளல் நிறைந்த பூமி இந்த பூமி. அழகப்பா பல்கலைக்கழகம் தலைவர் காலத்திலே கொண்டாந்தது. அவர் கொடுத்த நிலம். மத்திய வேதியியல் ஆராய்ச்சி நிலையம் சிக்கிரி, இதுவும் கொண்டு வரப்பட்டது. அதுக்காக நிலம் கொடுத்தார். இன்றைக்கு காரைக்குடி பகுதி செட்டிநாடு என்று பெருமையோடு அழைக்கின்ற பகுதி இந்த மாநகராட்சி பகுதி. இந்த பகுதியில் வணிக பெருமக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு காரைக்குடிக்கு பேர் பெற்றது என்று சொன்னால் கட்டிடக்கலை, அழகான கட்டிடக்கலை, பிரதான பாரம்பரிய வீடுகள் இங்கே தான் பார்க்க முடிகிறது. அப்படி அழகு வாய்ந்த நகரம் காரைக்குடி மாநகரம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைய தினம் பல்வேறு ஊழல்கள் இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாநகராட்சியிலையும் நிறைய ஊழல் நடந்ததாக ஆர்ப்பாட்டம் கூட கழகத்தின் சார்பாக நடத்தினாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மேயர் இன்றைக்கு நகராட்சிக்கு சொந்தமான இடத்தை பல தனியாருக்கு லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு பல ஆண்டுகளுக்கு குறைந்த வாடகையில குத்தகைக்கு விட்டிருக்கார். ஆக இவர்கள் பொறுப்புக்கு வந்ததே கொள்ளையடிக்கத்தான். ஆக இப்படி கொள்ளையடிக்கின்ற நிகழ்வெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மலர்ந்தவுடன் இதையெல்லாம் விசாரிக்கப்படும், இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கின்ற மேயர், மாநகராட்சி இருக்கிற மேயர், அவர் தன்னிச்சையாக அந்த மாநகராட்சியுடைய தீர்மானம் இல்லாமலேயே தன் இஷ்டப்படி சுமார் 30 கோடி ரூபாய்க்கு இங்கே வேலை ஒதுக்கப்பட்டதாக தகவல் கிடைத்திருக்கின்றன. அதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய ஆதரவால் அமைக்கப்பட்ட பிறகு விசாரிக்கப்படும். தவறு இருந்தால், தவறு இழைக்கப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை முதலில் தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லா ஊழலும் விசாரிக்கப்படும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைஞ்ச பிறகு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் அதிமுக அரசால் விசாரிக்கப்பட்டு தவறு இழைக்கின்ற பொருளுக்கு சட்ட ரீதியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தரப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது நிறைய அறிவிப்புகளை கொடுத்தாங்க. சுமார் 525 அறிவிப்புகள் கொடுத்தாங்க. அதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? பொய்யான அறிவிப்பு தானே. ஆக 525 அறிவிப்புகளை ஒரு 10% அறிவிப்பு தான் இது வரைக்கும் நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த 10% அறிவிப்பு கூட முழுமையா மக்களுக்கு நன்மை கிடைக்கல. ஏன்னா எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலின் பேசுவதெல்லாம் நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், இன்றைக்கு பெண்களுக்கு மாதந்தோறும் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்துட்டோம். எப்ப கொடுத்தீங்க? 28 மாசம் கழிச்சு தான் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தீங்க. எப்படி கொடுத்தீங்க? இன்றைக்கு சட்டமன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தணும். இப்படி பொதுமக்களை ஏமாத்தி, பெண்களை ஏமாத்தி, இன்றைக்கு உங்களுடைய கொடுக்கப்பட்ட அறிவிப்பை நம்பி வாக்களித்த அந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி அதை எடுத்து சொல்லி பேசணும். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி பேசினாங்க. அதிமுக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசணும். எங்க கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்கள் இதை வலியுறுத்தி பேசினாங்க. இப்படி இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் வேற வழி இல்லாம திரு ஸ்டாலின் 28 மாதம் கழித்து தான் இந்த மாதந்தோறும் நம்முடைய குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாங்க. இப்ப என்னாச்சு? மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. திமுக மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டது. கட்சியிலையும் தொண்டருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. இப்ப மறுபடியும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் பத்திரிகைகள்லாம் வந்திருக்குது. அந்த விதிகள்லாம் தளர்த்தி மேலும் 30 லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறீங்க. எப்ப? இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. இன்னும் 8 மாத காலம் தான் இருக்குது. அப்படின்னா 52 மாத காலம் ஏற்கனவே போயிட்டுது. எதுக்காக கொடுக்குறாங்க? உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் எண்ணி கொடுக்கல. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய ஓட்டு அவர்களுக்கு தேவை. இந்த குடும்ப தலைவருடைய ஓட்டு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த 1000 ரூபாயை இப்ப கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக இதை மக்களை ஏமாற்றுகின்ற செயல். இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்களை ஏமாற்றுகின்ற செயல். ஏன் அப்பவே கொடுத்துருக்கலாம்ல? நீங்க ஏற்கனவே 22 மாதம் கழிச்சு தான் இந்த 1000 ரூபாய் மாதந்தோறும் கொடுக்குறீங்க. அப்பவே கொடுத்திருந்தா கிட்டத்தட்ட இவங்களுக்கு மீதி இருக்கிற எஞ்சி இருக்கிற 32 மாதத்திற்கு கிடைச்சிருக்கும். ஆக 32 மாதத்திற்கு கிடைக்காது போனதற்கு காரணம் திமுக இருக்கின்ற சந்தர்ப்பவாத அரசாங்கம். நம்ம ஏழைகளுக்காக கொடுக்கவில்லை, அவர்களுக்காக உங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்க என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். இது மாநகராட்சி பகுதி. இந்த மாநகராட்சி பகுதியில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இதில் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வரி உயர்த்திட்டாங்க. கொஞ்சம் நஞ்ச வரி கிடையாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் எந்த வரியும் உயர்த்த மாட்டோம் என்று உறுதி கொடுத்துட்டு தேர்தல் அறிக்கை வெளியிட்டுட்டு இப்போ கடைக்கு 150% வரி. நீங்க 1000 ரூபாய் ஏற்கனவே கடை வரி செலுத்திட்டு இருந்தீங்களா ஆண்டுக்கு, இப்போ 2500 ரூபாய் செலுத்த வேணும். வீட்டுக்கு 100% வரி அதிகப்படுத்திட்டாங்க. நீங்க 1000 ரூபாய் வீட்டு வரி கட்டல, இப்ப 2000 ரூபாய் கட்ட வேணும். குடிநீர் வரி உயர்த்திட்டாங்க. போதாததுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. குப்பைக்கு வரி போடுகின்ற அரசாங்கம் தேவையா? அதை கூட விட்டு வைக்கல. ஆக வரி மேல் வரி போட்டு மக்களை மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கின அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மின்சார கட்டணம் தான் சொல்றாரு தம்பி. மின்சார கட்டணத்தை, மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும். மின்சார கட்டணத்தை கேட்டாவே ஷாக் அடிக்குது. அப்படிப்பட்ட மின் கட்டண உயர்வு, கடுமையான மின் கட்டண உயர்வு. நீங்க பார்த்தீங்கன்னா முதல் கட்டமா 3 வருஷத்துக்கு முந்தைய 52% மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. வருட வருடம் 5 வருஷம் மின் கட்டண உயர்வு. இப்போ 3 ஆண்டுல 15% உயர்த்திட்டாங்க. ஆக 52 + 15 67% மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இதுக்கு இப்போ தற்காலிகமா ஒரு மின்சாரத்துறை மந்திரி வந்திருக்கார், சிவசங்கர் ஒரு மந்திரி. நான் ஒரு இடத்துல பேசும்போது கிண்டல் வச்சு பேசுறார், திரு சிவசங்கர் அவர்களே நீங்க வாங்க, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் 2 மாசத்துக்கு ஒரு முறை எவ்வளவு கரண்ட் பில் கட்டணும், இப்போ எவ்வளவு கரண்ட் பில் கட்டுறான்னு தெளிவுபடுத்துறோம். மக்களை ஏமாற்று வேலையெல்லாம் நடக்காது. இன்றைக்கு அவ்வளவு மின் கட்டண உயர்வு, மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு மின் கட்டண உயர்வு. அது மட்டும் இல்ல, நம் மாநிலத்துக்கு வர வேண்டிய பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இந்த மின் கட்டண உயர்வால் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. இந்த அரசாங்கத்துக்கு கவலையே கிடையாது. ஆக வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி, மின் கட்டணம் எல்லாம் உயர்ந்து போனா கூட கடை வாங்கிட்டு இருக்காங்க.
எதுக்கு கடன் வாங்குறேனே தெரியல. அண்ணா ராஜா அண்ணா பேசுறேன், என்னன்னா இவ்வளவு கடன் வாங்கிட்டு அவரும் சொன்னாரு, எதுக்கு கடன் வாங்குறானே தெரியல. ஒரு பக்கம் வருவாய் அதிகரிச்சிட்டுது. 2020-21 அந்த ஆண்டில் இருக்கிற வருவாய் அண்ணா திமுக ஆட்சியில், 2024-25 திமுக ஆட்சியில் வருகின்ற வருவாய் ஒப்பிட்டு பார்த்தா 1,36,000 கோடி ஆண்டுக்கு வருமானம் உயர்ந்திருக்குது. அப்ப எது கடன் வாங்குறீங்க? 4,38,000 கோடி இந்த 4 வருஷத்துல கடன் வாங்கிட்டாங்க. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு 5 ஆண்டு முடிகின்ற பொழுது 5,38,000 கோடி கடனை வாங்கிட்டு போயிருக்காங்க. கடன் சுமையில தமிழ்நாட்டை விட்டுட்டு போயிருக்கிறீங்க. ஆக ஒரு பக்கம் வருவாய் அதிகம், ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, திட்டம் எதுவுமே வரலையே. அண்ணா திமுக ஆட்சியில் நிறைய பாலங்கள் கொடுத்தோம், தடுப்பணை கொடுத்தோம், நிறைய கல்லூரி கட்டி கொடுத்தோம், எதுவுமே வரலையே. இப்படி எதுவுமே வராத இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் அண்ணா திமுக அரசு வந்த பிறகு பதில் சொல்லி ஆக வேண்டும் இந்த அரசாங்கம். ஏன்னா எல்லாமே ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் திமுக தாரக மந்திரம். இதை தவிர்த்து எதுவுமே கிடையாது. இங்கு மாநகராட்சி ஆரம்பிச்சு, மாநகராட்சியில் ஊழல் ஆரம்பிச்சு கடைக்கோட்டில் கிட்ட பஞ்சாயத்து வரைக்கும் கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிக்காத நாளே இல்லை. தினந்தோறும் கடை விரிச்சு போட்டு வியாபாரம் பண்ற மாதிரி அவர்கள் இந்த கொள்ளையடிப்பதிலே முதல் மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு.